வழமையான அரசியல் முறைமையை மாற்றி நாட்டை புதிய அரசியல் பாதையில் இட்டு செல்வதற்கு இம்முறை பொதுத் தேர்தலின் போது மக்கள் தீர்மானித்தனர். பிரதேச அரசியலிலும் சமூக சேவையிலும் ஈடுபட்டிருந்த பலர் மக்கள் ஆணையால் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளவர்கள் தொடர்பிலான தகவல்களை சுமந்து வரும் 10வது பாராளுமன்றம் சிறப்பு தொகுப்பு அடுத்து.
டாக்டர் இளையதம்பி ஸ்ரீநாத், கட்சி இலங்கை தமிழரசுக் கட்சி, மாவட்டம் மட்டக்களப்பு. பெறப்பட்ட விருப்பு வாக்குகள் 21,202. 1977ஆம் ஆண்டு மட்டக்களப்பு வந்தாரமூலையில் பிறந்த டாக்டர் இளையதம்பி ஸ்ரீநாத் தனது ஆரம்ப கல்வியை வந்தாரமூலை விஷ்ணு மகா வித்தியாலயத்தில் கற்றார். தொடர்ந்து உயர்கல்வியை மட்டக்களப்பு புனித மிக்கேல் கல்லூரியில் பயின்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்திற்கு தெரிவானார். அதனையடுத்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் மயக்க மருந்து பிரிவில் தனது முதல் நியமனம் பெற்று கடமையாற்றினார். இதன் பின்னர் சமுதாய மருத்துவத்துறையில் பட்டிப்பளை, ஆரையம்பதி மற்றும் செங்கலடி ஆகிய பகுதிகளின் சுகாதார வைத்திய அதிகாரியாக டாக்டர் இளையதம்பி ஸ்ரீநாத் கடமையாற்றினார். வைத்திய தொழிலுடன் சமூக செயற்பாட்டாளராகவும் செயற்பட்ட அவர் இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியில் போட்டியிட்டு வெற்றியீட்டினார்.
அன்றைய காலகட்டத்திலே மருத்துவ மாணவ ஒன்றியத்தின் செயலாளராகவும் பின்பு தமிழ் மாணவர் பேரவையின் அங்கத்தவராகவும் இருந்து அன்றைய நேரத்திலே ஏற்பட்ட தேர்தலின் போது தமிழரசு கட்சி சார்பாக பிரச்சார நடவடிக்கையிலே ஈடுபட்டிருந்தேன். மக்களுடைய அடிப்படையான விடயங்களை முன்னேற்ற முற்படுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட வரையறைகளுக்கு அப்பால் என்னால் சேவைகளை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. அன்றைய சந்தர்ப்பத்திலே தான் இன்று அரசியலுக்கு வரவேண்டிய தேவையும் அடிப்படையான பொருளாதார வாழ்வாதார விடயங்களை முன்னகர்த்த வேண்டிய பொறுப்பிருந்தது. இந்த நிலையிலே ஒரு அரசியல் கட்சியின் ஊடாக பயணிக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. நான் தமிழரசு கட்சியின் ஊடாக பயணிப்பதுதான் மக்களுக்கும் எனக்கும் மிக சிறந்ததாகவும் மனதுக்கு ஒப்புக்கொள்ளக்கூடிய விடயமாகவும் இருந்தது.
முகமது ஃபைசல், கட்சி தேசிய மக்கள் சக்தி, மாவட்டம் புத்தளம் மாவட்டம். பெறப்பட்ட விருப்பு வாக்குகள் 42,939. முகமது ஜலீல் முகமது ஃபைசல் 1976ஆம் ஆண்டு மதுரங்குழி விருதோடை கிராமத்தில் பிறந்தார். ஆரம்ப கல்வியை விருதோடை முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் கற்ற இவர் தமது உயர்கல்வியை குருநாகல் சியம்பலா கஸ்கொடுவ அல்மதீனா தேசிய பாடசாலையில் தொடர்ந்து வெளிவாரி பட்டப்படிப்பினை மேற்கொண்டு பின்னர் ஆசிரியராக பணிபுரிந்தார். இதனையடுத்து 2009ஆம் ஆண்டு கற்பிட்டி பிரதேச சபையில் மக்கள் விடுதலை முன்னணியில் போட்டியிட்டார். தொடர்ந்து மக்கள் விடுதலை முன்னணியில் புத்தளம் மாவட்ட செயற்குழு உறுப்பினராக கடமையாற்றி வந்த நிலையில் இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் புத்தளம் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவானார்.
2009ஆம் ஆண்டு JVPயில் பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்டதைத் தொடர்ந்து அதன் அரசியல் பிரவேசம் எனக்கு அதிகமாக நான் அதில் செயல்பட வாகிட்டு அதனூடாக நான் சென்ற பயணத்தில் தேசிய மக்கள் சக்தியினூடாக சென்றதோடு இன்னும் சமூக சேவைகளில் நான் அதிகமாக தொடர்பு உள்ளதோடு எதிர்காலத்தில் இந்த புத்தளம் தொகுதியை அதோடு அதனுட்பட்ட புத்தளம் மாவட்டத்தில் அதிகமான இந்த தேசிய மக்கள் சக்தியின் மாபெரும் வெற்றியினூடாக அதிகமான அபிவிருத்திகளை செய்வதற்கு இந்த எமது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினூடாக நான் முழுமையான முயற்சி எடுப்பேன்.
துரைராசா ரவிகரன், கட்சி இலங்கை தமிழரசுக் கட்சி, மாவட்டம் வன்னி தேர்தல் மாவட்டம். பெறப்பட்ட விருப்பு வாக்குகள் 11,215. 1959ஆம் ஆண்டு முல்லைத்தீவு கள்ளப்பாடு பிரதேசத்தில் பிறந்த துரைராசா ரவிகரன் தனது ஆரம்ப கல்வியை கள்ளப்பாடு தமிழ்கலவன் பாடசாலையில் கற்றார். அதனைத் தொடர்ந்து தனது உயர்தர கல்வியை வல்வெட்டித்துறை சிதம்பரா கல்லூரியில் தொடர்ந்தார். சிறுவயது முதலே சமூக செயற்பாடுகளில் ஆர்வம் கொண்ட இவர் 1991ஆம் ஆண்டு முதல் 2000ஆம் ஆண்டு வரை 3 தடவைகள் முல்லைத்தீவு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவராக பதவி வகித்தார். இதனையடுத்து 2013ஆம் ஆண்டில் மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு வடமாகாண சபை உறுப்பினராக செயற்பட்டார். 10வது பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியில் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார்.
16 வயதில் இருந்து விளையாட்டுக் கழகத்தின் தலைவராக செயல்பட்டு தொடர்ச்சியாக சமூக சேவை பணியில் உள்ளூர் அமைப்புகளில் நிர்வாகங்களில் ஆண்டு சொல்லி எனது பணியை செய்து வந்து இந்த பணியின் நிமித்தம்தான் 2013ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 21ஆம் தேதி மாகாண சபை தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பாக நான் வெற்றி பெற்றேன். மாகாண சபை முடிந்த பின்பும் கூட 2018ஆம் ஆண்டு ஒதுங்கி இருக்கவில்லை. இன்று வரை எனது சேவையை தொடர்ச்சியாக இருந்து வந்த நிலையில் இம்முறை பாராளுமன்ற தேர்தலுக்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. ஏற்கனவே முல்லைத்தீவு மாவட்டத்துக்காக எவ்வாறு குரல் கொடுத்தேனோ, தமிழ் இனத்துக்காக எவ்வாறு குரல் கொடுத்தேனோ, அந்த வகையில் எனது செயல்பாடுகள் தொடர்ந்தும் இருக்கும்.